வணக்கம் நண்பர்களே. 1980இல் ரிலீஸ் ஆன சிறப்பான படங்கள். அது பார்த்திங்கன்னா 80இல் ஒரு சேஞ்சு இருந்தது. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா rajinikanth, kamalhaasan, Sivaji, sivakumar இவங்கெல்லாம் வந்து நார்மலாக நடிக்கிற மாதிரி படங்கள் நிறைய படங்கள் நடிச்சிருந்தாங்க. இதில் சில நடிகர்கள் வந்து அறிமுகமாக இருந்தாங்க. சில நடிகர்கள் சிறப்பான பங்களிப்பு கொடுத்துருந்தாங்க. அவங்க யார் என்ன ஏதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா rajinikanth 8 படங்களை நடிச்சிருந்தார் 1980இல். kamalhaasan 3 படங்கள் நடிச்சிருந்தார். sivakumar 7 படங்கள் நடிச்சிருந்தார். சிவாஜி 6 படங்கள் நடிச்சிருந்தார். அதாவது jaishankar, muthuraman இவங்கெல்லாம் வந்து 70களில் மிகப்பெரிய அளவில் ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க அந்த 80இல் அப்படியே அதிலிருந்து அவங்களோட படங்கள் வந்து கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருது. அது jaishankar பார்த்திங்கன்னா வில்லன் ஆகிட்டார். ஒரு 3 படம் நடிச்சிருந்தோன்னா அதில் ஒரு படம் வந்து வில்லனாக நடிச்சிருப்பார். muthuraman 2 படம் தான் நடிச்சிருந்தார். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா sarathbabu வந்து பார்த்திங்கன்னா 8 படம் நடிச்சிருப்பார் 1980இல் மட்டும். vijayan 6 படங்கள் நடிச்சிருப்பார். sudhakar 5 படம் நடிச்சிருப்பார். இதில் vijayakanth அப்போ தான் அறிமுகமாகி அவர் ஒரு 2 படம் நடிச்சிருக்கிறாரு. pakiyaraj 2 படம், அப்புறம் வந்து மோகன் ஒரு படம், பிரதாப் ஒரு படம். இது போக ஜெய் கணேஷ், ஸ்ரீகாந்த் இவங்கெல்லாம் ஆளுக்கு தலா 2 படம் நடிச்சிருந்தாங்க. டிஆர் வந்து நடிகராக அறிமுகமாகலை, ஆனால் அவர் டைரக்ஷனில் ஒரு 3 படம் வந்திருந்தது. சுமன் ஒரு படத்தில் நடிச்சிருந்தார். இதில் நடிகைகளில் பார்த்தீங்கன்னா ராதிகா மட்டும் 9 படம் நடிச்சிருந்தாங்க. என்னென்ன படங்கள் ரிலீஸ் ஆகிருந்தது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அன்புக்கு நான் அடிமை, அந்தரங்கம் ஊமையானது, அவளை சொல்லி குற்றமில்லை, அவன் அவள் அது, அன்னப்பறவை, அழைத்தால் வருவேன், இதயத்தில் ஓர் இடம், இவர்கள் வித்தியாசமானவர்கள், இளமை கோலம், இணைந்த துருவங்கள், உச்சகட்டம், உல்லாசப் பறவைகள், ஊமை கனவு கண்டால், எதிர்வீட்டு ஜன்னல், எல்லாம் உன் கைராசி, எங்க வாத்தியார், எங்க ஊர் ராசாத்தி, ஒளி பிறந்தது, ஒரே முத்தம், ஒரு கை ஓசை, ஒரு மரத்து பறவைகள், ஒரு தலை ராகம், ஒரு வெள்ளாடு வேங்கையாகிறது, ஒத்தையடி பாதையிலே, கல்லுக்குள் ஈரம், கண்ணில் தெரியும் கதைகள், கரடி, கரும்பு வில், காடு, காதல் காதல் காதல், காலம் பதில் சொல்லும், காளி, காதல் கிளிகள், கிராமத்து அத்தியாயம், கீதா ஒரு செண்பகப்பூ, குரு, குமரி பெண்ணின் உள்ளத்திலே, குருவிக்கூடு, சரணமையப்பா, சாமந்திப்பூ, சாவித்ரி, சின்ன சின்ன வீடு கட்டி, சின்னஞ்சிறு கிளியே, சுஜாதா, சௌந்தரியமே வருக வருக, சூலம், கனிமரம், தரையில் பூத்த மலர், தர்மராஜா, தெய்வீக ராகங்கள், தெருவிளக்கு, துணிவே தோழன், தூரத்து இடிமுழக்கம், தைப்பொங்கல், நதியை தேடி வந்த கடல், நன்றிக்கரங்கள், நட்சத்திரம், நான் நானேதான், நான் போட்ட சவால், நிழல்கள், முரட்டுக்காளை, ஜானி, ஜம்பு, நீர் நிலம் நெருப்பு, பில்லா, விஸ்வரூபம், வேலி தாண்டிய வெள்ளாடு, வேடனை தேடிய மான், வசந்த அழைப்புகள், வறுமையின் நிறம் சிவப்பு, வண்டிச் சக்கரம், வள்ளிமயில், ருசி கண்ட பூனை, நீரோட்டம், நெஞ்சத்தை கிள்ளாதே, பாம்பே மெயில் 109, பருவத்தின் வாசலிலே, பணம் பெண் பாசம், பெண்ணிற்கு யார் காவல், பொல்லாதவன், ராமாயி வயசுக்கு வந்துட்டா, இரத்த பாசம், ராமன் பரசுராமன், யமனுக்கு யமன், யாகசாலை, மூடுபனி, முழு நிலவு, முயலுக்கு மூணு கால், மேகத்துக்கும் தாகமுண்டு, மீனாட்சி, மாதவி வந்தாள், மரியா my darling, மழலை பட்டாளம், மற்றவை நேரில், பொன்னகரம், பூட்டாத பூட்டுக்கள், பொற்காலம், பௌர்ணமி நிலவில், புதிய தோரணங்கள், மலர்கின்ற பருவத்திலே, மலர்களே மலருங்கள், மங்களநாயகி. இதுபோல் சுவையான சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாம் ஷேர் பண்ணுற எல்லா வீடியோவும் உங்களை வந்து சேரும்.